அனைவருக்கும் வணக்கம். Krishoba Academy நான் உங்க ராஜுங்க. ஓகே, சிலபஸில் வந்து 7th யூனிட்ல பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கு. அதிலிருந்து ஒரு அறிஞர்கள் தான், அதாவது ஒரு அறிஞர் தான் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். ஆக்சுவலாக மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாருங்கிறது வேறவர், தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அப்படிங்கிறது வேறவர். சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. தென்பட்டினம் பொன்னுசாமியின் மகன். ஆக்சுவலாக வந்து எல்லா பாயிண்ட்ஸையும் போர்டில் எழுத முடியாது, காது கொடுத்து நான் சொல்கிற சில விஷயத்தை கேட்டுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். தென்பட்டினம் பொன்னுசாமியின் மகன் தான் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனாரோட ஃபுல் ஃபார்மே. சரிங்களா? இவர் பார்த்தீங்கன்னா 1901லேருந்து 1980 அவருடைய இயர்ஸ், அவர் வாழ்ந்த காலம் அப்படிங்கிறது 1901 to 1980. சரி, ஓகே. இவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு வக்கீல். சரிங்களா? அது இல்லாமல் சிறந்த பேச்சாளர், விடுதலை போராட்ட வீரர் அப்படின்ட்டு பல முகம் அப்படின்ட்டு இருக்கு அவருக்கு. சரிங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவருக்கு சிறப்பு பெயர் அப்படின்ட்டு இருக்கு. அது வந்து சில தலைவர்கள் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, முதல்ல வந்து ப்ரீவியஸ்ல கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின் வந்து என்னன்னா, நடமாடும் பல்கலைக்கழகம் என்று தெ.பொ. மீனாட்சி சுந்தரனாரை சொன்னவர் யாரு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா திருவி கல்யாண சுந்தரம், திருவிக்கா அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? நடமாடும் பல்கலைக்கழகம் திருவிக்கா. அது இல்லாம பாத்தீங்கன்னா பன்மொழி புலவர் அப்படின்ட்டு குன்றக்குடி அதாவது திருவண்ணாமலை ஆதீனம் அப்படிங்கிறவரு சொல்லியிருக்காரு. திருவண்ணாமலை ஆதீனம், குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் என்னன்னு சொல்லியிருக்காருன்னா பன்மொழி புலவர். இப்ப நம்ம பொதுவாகவே இப்ப திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா பல லாங்குவேஜில் இருக்கிறவங்களாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கிரிவலம் அது இதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மொழி இல்லை, ஹிந்திக்காரங்க பல லாங்குவேஜ்காரங்களாம் வந்துட்டாங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பன்மொழி பல லாங்குவேஜ் எங்க வராங்க? திருவண்ணாமலை. அப்ப திருவண்ணாமலை ஆதீனம் அப்படிங்கிறவரு பன்மொழி புலவர் அப்படின்ட்டு தெ.பொ. மீனாட்சி சுந்தரனாரை சொல்லியிருக்காங்க. சரி, ரைட்டு. அது இல்லாம பாத்தீங்கன்னா திரு ஆடுதுறை ஆதீனம் அப்படிங்கிறவர் வந்து பல்கலை செல்வர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப ஆடுதுறைன்னா என்ன? ஆடுறது ஒரு கலை தானே அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்கலை திரு ஆடுதுறை, திரு ஆடுதுறை ஆதீனம், அதாவது திருவாடுதுறை ஆதீனங்கிறவரு பல்கலை செல்வர் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அது இல்லாம பாத்தீங்கன்னா பெருந்தமிழ் மணி அப்படின்ட்டு சிவபுரி சன்மார்க்க சபை, பெருந்தமிழ் மணி அப்படின்ட்டு சிவபுரி சன்மார்க்க சபைங்கிறவரு சொல்லியிருக்காரு. இதுதான் அவருடைய சிறப்பு பெயர். இது இல்லாம பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆங்கிலத்துல சில நூல் எழுதியிருக்காரு. அது என்னன்னா a history of Tamil, அதாவது தமிழ் வரலாறு, தமிழ் லாங்குவேஜ். ஆக்சுவலா a history of Tamil language, Tamil மொழியை பத்தி உண்டான வரலாறு எழுதியிருக்காரு. அதே மாதிரி a history of Tamil literature, Tamil இலக்கியத்தை பத்தியும் வரலாறு எழுதியிருக்காரு. ஓகேங்களா? கொஸ்டின் கேட்கலாம், கேட்பாங்களா எப்படின்னு தெரியல, இங்கிலீஷ் ஆங்கில நூல் கேட்பாங்களான்னு தெரியல, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆஸ்தட்டிக்ஸ் ஆஃப் தமிழ், தமிழோட அழகியலை பற்றியும் இவர் ஒரு நூல் எழுதியிருக்காரு. திருவள்ளுவரோட பிலாசபி, அதாவது தத்துவம், பிலாசபி ஆஃப் திருவள்ளுவர் அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதியிருக்காரு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா foreign models in Tamil grammar, அதாவது ஃபாரின் மாடல்ஸ் இன் தமிழ் கிராமர்னு எழுதினவர் வந்து தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். இதே வந்து the making of Tamil grammar அப்படின்னு எழுதினவர் டிகேசி. அது டிகேசியோட வரலாறு சொல்லும்போது உங்களுக்கு கொஞ்சம் புரியும். ஃபாரின் மாடல்ஸ்னா தெ.பொ, மேக்கிங் ஆஃப் தமிழ் கிராமர்னா டிகேசி. ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவர் தமிழ் நூல்கள், அதாவது இவர் இயற்றிய நூல்கள் வந்து நிறைய இருக்கு. அதில் சில நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கானல் வரி. ஆக்சுவலாக இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இது ப்ரீவியஸில் கேட்டாங்க. எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, சிலப்பதிகாரம் பற்றிய நூல், அதாவது தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றிய எழுதிய நூல் பேர் என்ன அப்படின்னா கானல் வரி. இதே வந்து சிலப்பதிகாரம் பற்றிய தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் எழுதிய கட்டுரை அப்படின்னா குடிமக்கள் காப்பியம். இது நூலு, இது கட்டுரை. ஓகேங்களா? அது இல்லாம மனோதத்துவ சாத்திரம் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. அப்புறம் தாய்லாந்தில் திருப்பாவை அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. அப்புறம் கால்டுவெல் ஒப்பிலக்கணம் இந்த நூலை எழுதியிருக்காரு. இது இல்லாம பாத்தீங்கன்னா அன்பு முடி அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. இது மட்டுமா அப்படின்னா சில நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. அது ஒரு கதை வடிவத்துல சொல்றேன், அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், கேளுங்க. அதாவது அவர் பிறக்கிறாரு, பிறந்த உடனே பிறந்தது எப்படியோ அப்படிங்கிற ஒரு நூல் எழுதுறாரு. அதுக்கப்புறம் பள்ளி பருவம் வருது, ஸ்கூலுக்கு போறாரு, பஸ் ஏறுறாரு. பஸ்ஸில் வள்ளுவர் போட்டோவை பார்க்குறாரு. வள்ளுவரை பார்த்த உடனே வள்ளுவர் கண்ட நாடும் காமமும் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதுறாரு. வள்ளுவரும் மகளிரும் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதுறாரு. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போறாரு, ஸ்கூல்ல தமிழ் படிக்கிறாரு. தமிழை வச்சு சில நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. என்னன்னா தமிழ் மனம், தமிழ் மொழி வரலாறு, தமிழும் பிற பண்பாடும், தமிழரும் பிற பண்பாடும், சமயத்தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்ட்டு எழுதியிருக்காரு. உலக நாகரிகத்துல தமிழரின் பங்கு, எல்லாமே தமிழ் தமிழ் தமிழ். புரியுதுங்களா? தமிழை பத்தி இத்தனை நூல் எழுதியிருக்காரு. சரி ரைட்டு, படிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் வராரு, வீட்டுக்கு வராரு, விளையாடலாம்னு நினைக்கிறாரு. விளையாடுற இடத்துல மொழியியல் விளையாட்டு அப்படின்ட்டு ஒரு நூலை எழுதுறாரு. விளையாண்டாரு, வீட்டுக்கு போறாரு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு ஒரு படம் பார்க்குறாரு. அங்கே குசேலன் படம் ஓடுது, ரஜினி படமான குசேலன் படம். குசேலர் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதுறாரு. குசேலர் படம் முடிஞ்சுதா, அப்புறம் தூங்க ஆரம்பிக்கிறாரு. தூங்கும்போது அவருக்கு வந்து ஒரு தியானம் பண்றதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆழ்நிலை தியானம் அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதுறாரு. இதுதான் அவர் எழுதிய நூல்கள். புரியுதுங்களா? அது இல்லாம பத்துப்பாட்டு அப்படிங்கிற ஒரு நூலையும் எழுதியிருக்காரு. பத்துப்பாட்டு ஆய்வு ஆக்சுவலா, சரிங்களா? இதெல்லாம் அவர் எழுதிய நூல்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நூல்கள்லாம் வந்து தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் எழுதிய நூல்கள் தான். சரி ரைட். அது இல்லாம தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி அப்படின்ட்டு கேட்டாங்கன்னா தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் தான். அது இல்லாம தமிழ் மொழியியல் கழகத்தின் முதல் தலைவரும் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் தான். சரி, அது இல்லாம பார்த்தீங்கன்னா 1947ல பாண்டிச்சேரி புதுச்சேரியில பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலை ஆரம்பிச்சவரும் இவர் தான். எப்போ அப்படின்னா 1947. இது இல்லாம ஒரு பாயிண்ட்ஸ் அப்படின்னா மொழியியல் துறையை மொழியியல் உயராய்வு மையமாக, மொழியியல் துறையை மொழியியல் உயராய்வு மையமாக மாற்றியவர். மொழியியல்னா என்ன? லிங்குஸ்டிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதை வந்து உயராய்வு மையமாக மாற்றியவரும் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் தான். தென்பட்டினம் பொன்னுசாமியின் மகன் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். ஓகே, தெ.பொ. மீனாட்சி சுந்தரனாரோட ஒரு 10 பாயிண்ட்ஸ் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு அறிஞர்களோட டீட்டெயிலை நான் கொண்டு வரேன். சரிங்களா? லாஸ்ட் டைம் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இத்துடன் கிருஷோபா அகாடமி நான் உங்க ராஜு. Thank you.